போன முறை நாங்கள் நடந்த டிசிசி மீட்டிங்கில் இதை கேட்டு நாங்கள் இந்த மத்திய நிலையத்தை சந்தைப்படத்தலுக்கு பாவிக்க இயலாதண்டா அது ஒரு தொழிற்சாலையாக மாற்றி இந்த சாவகச்சேரி மக்களுக்குரிய வேலை வாய்ப்பை வழங்க சொல்லி உங்களுக்கு இதை ஒரு தொழிற்சாலையாக கட்டித்தர இயலுமா இயலாதா? அதுக்குரிய நான் கேட்டால் வாழைப்பழத்தை கேட்டால் மாம்பழத்தை பற்றி சொல்லி கொண்டிருக்காங்க.
நீங்கள் வாழைப்பழத்தையும் உரிச்சு எனக்கு தீத்தியும் விட்டுருவீங்க. இன்றைக்கு கிட்டத்தட்ட நாலு வருஷம் அந்த கடை இயங்கவே இல்லை கொடுத்ததுக்கு. அப்ப நீங்கள் எவ்வளவு காலத்தில் அதை இயக்கணும்னு சொல்லியிருக்கிறீங்க?
இந்த விடயங்களை பாராளுமன்றத்தில் நான் கதைச்சு கேட்கறதுக்குரிய மைக்கையும் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் இதை கேட்டு அதில் வடக்கு மாகாணத்தில் இந்த இதுக்கு வந்து ஒரு இருநூறு மில்லியனோ இல்லை நூற்றம்பது மில்லியனோ பெறுமதியை சாவகச்சேரி கொண்டு வந்து போடுங்கன்றதுதான் என்னுடைய கேள்வி.
நேரம் எத்தனை நேரம் ஓப்பன் பண்ணது?
வைக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது.
எத்தனை நேரம்? ரெண்டு தரம் ஓப்பன் பண்ணிருக்கோம்.
ரெண்டாயிரத்தி இருபது கொரோனாக்கு முன்னம் திறந்து வைக்கப்பட்டது.
ரெண்டு தரம் ஓப்பன் பண்ணிருக்கோம். நாங்களும் வந்து ஓப்பன் பண்றோம். வேலைக்கு முடிச்சுட்டா ஹாஸ்பிட்டல் சம்பந்தமான இதுவும் இருக்கல்லே, அது பெரிய அளவு.
என்னென்றால் இதை சந்தையாக பாவிக்க இயலுமா இயலாதா? கொஞ்சம் கொஞ்சம் இரு, கொஞ்சம் இருங்கோ. சின்ன பிள்ளைகள் மாதிரி போலை அடிச்சு கொண்டு என்னென்றால் இதை சந்தையாக பாவிக்க இயலுமா இயலாதா?
இது மீட்டிங் இல்லை, அரசியல். இது சம்பந்தமாக
சந்தையா இதை நாங்கள் பாவிக்க இயலுமா இயலாதா?
உண்மையாக மரக்கறியை கொண்டு வந்து வச்சு கருவாடு காய போட விரும்ப மாட்டேன். சரியா? ஒருவேளை கருவாட்டு ஃபேக்டரி தான் போடலாமோ தெரியாதுல. சரியோ? ஓ நேரம்
ஓ, இதை நீங்கள் அங்கே பார்த்து கேட்டவுடனே எனக்கு விளங்கினது. உங்களோட ஆக்கள் தான் அங்கே இருக்கணும். என்னண்டா இல்லை, நான் சொல்கிற கேளுங்க,
இல்லை இல்லை, எங்களுடைய ஆக்களில் நாங்கள் அப்படி கூட்டிட்டு வர்றே இல்லை யூடியூப்கார்.
அதாவது இல்லை.
விளங்க வரேன். உங்களால் ஒரு சபையை வழி நடத்தலாண்டா சொல்லுங்க, நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோம்.
ஏன்னா சாவகச்சேரி பிறப்பிடம் இல்லை, சாவகச்சேரி பிறந்தபடியா சொந்தக்காரராக இருக்கலாம்.
நீங்கள் அரசாங்கம் தானே, அப்போ உங்களால் எங்களுக்கு ஒரு இருநூறு மில்லியன் இதில் தந்த ஒரு தொழிற்சாலையை கட்ட இயலுமா இயலாதா?
அதை அந்த முடிவை அந்த இடத்துல முடிவெடுப்போம்.
நீண்ட காலமாக இயங்காமல் இருக்கும் மட்டுவில் மத்திய பொருளாதார நிலையத்தினை மீள இயக்குவது தொடர்பாக தென்மராட்சி பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். இந்த பொருளாதார மத்திய நிலையத்தினை சந்தையாக பயன்படுத்த முடியாதெனில் அதனை ஒரு தொழிற்சாலையாக மாற்றுவதற்கு அரசாங்கம் நிதி ஒதுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார். இதன்போது பதிலளித்த இளங்குமரன் எம்பி குறித்த கடை தொகுதிகளானது குத்தகைக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த கடையினை குத்தகைக்கு பெற்றவர்களுடன் கலந்துரையாடிவிட்டு இது தொடர்பிலே அடுத்த கட்டத்துக்கு செல்லலாம் என்ற ஒரு தகவலையும் தெரிவித்திருக்கின்றார். அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
இந்த பொருளாதார மத்திய நிலையம் ஆரம்பிக்கப்பட்ட வருடம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு, முடிவுறுத்தப்பட்ட வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி இருபதாம் ஆண்டு. செலவழிக்கப்பட்ட தொகை இக்குறித்த பொருளாதார மத்திய நிலையத்திலானது மொத்தமாக இருபது கடைகள் காணப்படுகின்றன. இதில் பதினெட்டு கடைகள் வழங்கப்பட்டுள்ளன. இப்பொருளாதார மத்திய நிலையம் இயங்கும் விதம் வந்து முகாமைத்துவ குழு ஒன்று இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. அதன் தலைவராக மாவட்ட அரசு அதிபர், செயலாளராக பிரதேச செயலாளர், உறுப்பினர்களாக உதவி ஆணையாளர் கமநல அபிவிருத்தி, செயலாளர் பிரதேச சபை, போலீஸ் பொறுப்பதிகாரி, தலைவர் கமக்கார அதிகார சபை மற்றும் இந்த குறித்த கடைகள் சார்ந்த ஓர் கடை உரிமையாளர்கள் என்பவர்கள் காணப்படுகின்றனர். இன்னமும் இந்த கடை வந்து முழுமையாக திறக்கப்படவில்லை என்று சொல்லி
எவ்வளவு காலம் கொடுத்து இப்ப கொடுத்த எவ்வளவு காலம்?
இரண்டாம்
ஆ இருபத்தோராம் ஆண்டு கொடுத்தது. இன்றைக்கு கிட்டத்தட்ட நாலு வருஷம் அந்த கடை இயங்கவே இல்லை கொடுத்ததுக்கு. அப்ப நீங்கள் எவ்வளவு காலத்தில் அதை இயக்கணும்னு சொல்லி இருக்கிறீங்க? வரிப்பணம் கட்டினமோ?
சார் தம்பி, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு
இது வந்து உண்மையாகவே உண்மையாகவே கிட்டத்தட்ட எத்தனை கடை, இருபது கடை இருக்குது. இருபது கடையில் ஒரு கடைக்கு ஒரு கோடி படை செலவழிச்சிருக்கிறேன். உண்மையாகவே இது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு. இது மக்களுடைய பணம்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது.
இதில் எத்தனை நேரம் எத்தனை நேரம் ஓப்பன் பண்ணது? எத்தனை நேரம்? ரெண்டு தரம் ஓப்பன் பண்ணிருக்கோம்.
ரெண்டாயிரத்தி இருபது கொரோனாக்கு முன்னம் திறந்து வைக்கப்பட்டது.
ரெண்டு தரம் ஓப்பன் பண்ணிருக்கோம். நாங்களும் வந்து ஓப்பன் பண்ணுறோம்.
ஓ இல்லை இல்லை, ஒரு தான் ஒரு தான் ஓப்பன். இதுவரையில் செயற்பாடு இல்லாமல் இருக்குது. அந்த காணி பெறுவதற்கு நாங்கள் தான் பட்ட கஷ்டம் தெரியும் எங்களுக்கு. ஆனால் இதுவரையில் செயற்பாடு இல்லாமல் இருக்கிறது பெரிய வேதனைக்குரிய விடயம். அதை விட அந்த வியாபாரிகள் எங்கே செய்யணும்னா பண்டிதலிங்கம்மன் கோயில் வாசலில் அந்த இது அந்த வியாபாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த பண்டிதலிங்கம்மன் கோயில் அடியில் செய்து செய்கின்ற வியாபாரத்தையாவது அந்த இடத்துல செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கினால் அது ஆரம்ப ஒரு நிகழ்வாக அமையலாம் என்று என்னுடைய எண்ணக்கிறது.
இது இது எலெக்ஷன் முடி அந்த இடத்துல ஒரு மீட்டிங் வச்சு எல்லாருமா சேர்ந்து உண்மையாகவே அந்த இடத்தெரிவு என்பது எங்களை பொறுத்த வரைக்கும் பிழையான ஒரு இடத்தெரிவாக தான் நாங்கள் நினைக்கிறோம். ஏனெண்டா உண்மையாக மரக்கறியை கொண்டு வந்து வச்சு கருவாடு காய போட விரும்ப மாட்டேன். சரியா? ஒருவேளை கருவாட்டு ஃபேக்ட்ரி தான் போடலாமோ தெரியாது அதில். சரியோ? எல்லா வளவுகளும் இல்லை. உண்மையாகவே அதில் ஒரு எங்களை சக பார்லமெண்ட் உறுப்பினர் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுக்க வேண்டிய தருணம் இருக்குது. ஏனெண்டா இருபது கோடி கிட்ட நிதியை செலவழிச்சிருக்கிறாங்க மக்களுடைய பணம். இத்தனை வருஷமாக
சரி, அடுத்த அடுத்த ஒரு விடயம், இந்த டச்சு வீதி இருக்குது, சாவகச்சேரி டச்சு வீதி. அதில் கிளை வீதிகள் அனைத்தையும் அந்த சந்திக்கிற இடங்கள் சரியாக செய்யப்படாதாலே தண்ணீர் தேங்கி நிற்கிறது.
பார்லமெண்ட் உறுப்பினரையும் சூமூடாக கதைச்சிருக்கிறோம்.
ஒரு விஷயம்
ராஜீவன் ராஜீவன் தோழர், அர்ச்சுனா எல்லாருமே சேர்ந்து ஒரு முடிவெடுத்திருக்கிறோம்.
இல்லை, நான் ஒரு விஷயத்தை விளங்கப்படுத்துகிறேன். என்னென்னா, இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூற்றி எட்டு தசம் எட்டு மில்லியன் செலவழித்து கட்டப்பட்ட இது.
இருபது இருபது
ஆனால் போன முறை நாங்கள் நடந்த டிசிசி மீட்டிங்கில் இதை கேட்டு நாங்கள் இந்த மத்திய நிலையத்தை சந்தைப்படத்தலுக்கு பாவிக்க இயலாதண்டா அது ஒரு தொழிற்சாலையாக மாற்றி இந்த சாவகச்சேரி மக்களுக்குரிய வேலை வாய்ப்பை வழங்க சொல்லி எங்களோட கௌரவ அமைச்சர்கிட்ட நான் கேட்டிருந்தேன். நான் கேட்டதுக்கு அவர் சொன்னவர், நாங்கள் அதை போய் பார்த்து செய்வோம் என்று. ஆனால் எனக்கு பன்முகப்படுத்தப்பட்ட நிதி தொண்ணூற்றி மூன்று லட்சம் வழங்கப்பட்டிருந்தது. அதில் நாற்பத்தி மூன்று ஐம்பத்தி மூன்று லட்சம் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கும் நாற்பது லட்சம் தெல்லிப்பளைக்கும் வழங்கப்பட்டு அது நிராகரிக்கப்பட்டிருக்குது. அரசாங்கத்தால் வைத்தியசாலைக்கு என்னுடைய காசை கொடுக்கலான்னு நிராகரிச்சிருக்கணும். அப்போ ரெண்டாவதாக நான் கேட்டேன், அல்லது சாவகச்சேரிக்கே நான் அந்த தொண்ணூற்றி மூன்று லட்சத்தை தாரன், இதில் ஒரு ஏதாவது ஒரு தொழிற்சாலை ஒன்றை காட்டி, உதாரணத்துக்கு தோல் தொழிற்சாலை என்ற தோல்ன்றது தேயிலைக்கு அடுத்தபடியாக இலங்கையிலேருந்து ஏற்றுமதி செய்யப்படுறது தோல் தொழிற்சாலை. ஆனால் வடக்கு கிழக்கில் ஒரு தோல் தொழிற்சாலையும் இல்லை. இங்கேருந்து அடிக்கப்படுற மாடுகள் எல்லாம் தோல்கள் உப்புகளில் போடப்பட்டு எல்லாமே கொழும்பு கொண்டு போய் அங்கேருந்து தான் ஏற்றுமதி செய்யப்படுது. அப்போ அது நாங்கள் பிளான் பண்ணியிருந்த நாங்கள் நான் கேட்டிருந்தேன்னா நான் அதை ப்ரொபோசல் எழுதி தரலாம், என்னுடைய காசையும் போட்டு வேறு யாராவது தந்தால் அதையும் போட்டு இதில் சாவகச்சேரி மக்களுக்குரிய வேலை வாய்ப்பை வழங்குறதுக்கு ஒரு வேலையை செய்யும் கொண்டு அந்த வேலையை கூட நான் நினைக்கிறேன் செய்ய முடியாமல் போகும்போது என்றால் அதுக்குரிய காலம் காணாது. எங்களுடைய பட்ஜெட் அப்ரூவ் பண்ணப்பட்ட நேரத்தில் இப்போ நாங்கள் இது செய்ய போகிற காலம் காணாது. அதால் அந்த தொண்ணூற்றி மூன்று லட்சத்தையும் நான் வெவ்வேறு பிரதேசங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்கிறேன்.
கௌரவ தலைவர்கிட்ட நாங்கள் சொல்கிறோம் என்னென்றால் இது வந்து அரசியல் இல்லை. இப்போ இதில் நான் எதிர்காட்டி இதை நாங்கள் செய்கிற பொதுமக்களுக்கான தானே செய்ய போகிறோம். அப்போ நான் எதிர்காட்டி சாவகச்சேரி பிரதேசத்தில் ஒருத்தருமே எதிர்க்க போகிறதில்லை. என்னென்றால் நாங்கள் இந்த ஒரு நிலையத்தை எடுத்து அதில் ஒரு தொழிற்சாலை ஒன்றை அமைக்கிறதுக்கு என்னென்னா உங்களுக்கு தெரியும் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் மில்லியன் பெறுமதியான காசு வடக்கு மாகாணத்துக்கு பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டிருக்கு. நான் இதே இதை எவ்வொன்றையும் பாடமாக்கி வச்சிருக்கிறேன் என்றால் இந்த விடயங்களை பாராளுமன்றத்தில் நான் கதைச்சு கேட்கறதுக்குரிய மைக்கையும் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் இதை கேட்டு அதில் வடக்கு மாகாணத்தில் இந்த இதுக்கு வந்து ஒரு இருநூறு மில்லியனோ இல்லை நூற்றம்பது மில்லியனோ பெறுமதியை சாவகச்சேரி கொண்டு வந்து போடுங்கன்றதுதான் என்னுடைய கேள்வி. இதை போய் நாங்கள் இப்போ சும்மா பார்க்குறதும் அது பெரிய அறிக்கையில் எடுக்கிறதும் பிரயோசனம் இல்லை என்றால் இது ஒரு சந்தையாக பாவிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சரி சரி, இல்லை இல்லை என்னண்டா இது இது வந்து டிஎஸ் கொடுத்துருக்க கடையால் அதுகளை மீள இல்லை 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 சோட்டன் சீட்டாக சொல்லிவிட்டா வேலைக்கு முடிச்சிட்டா சேர்க்க ஹாஸ்பிட்டல் சம்மந்தமான இதுவும் இருக்கல்லே, அது பெரிய அளவு.
டிஎஸ் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சந்தையாக பாவிக்கலாம்னு நினைக்கிறேன். இது இனிமேல் பா பா பாவிக்கலாம்னு நினைக்கிறேன். இளங்கோவன் அவனுக்கு பொறுங்க, நீங்கள் அவசரப்படுறீங்களே, ஏன் தாவறீங்க பொறுங்க. என்னென்றால் இதை சந்தையாக பாவிக்க இயலுமா இயலாதா? கொஞ்சம் கொஞ்சம் இரு, கொஞ்சம் இருங்கோ. சின்ன பிள்ளைகள் மாதிரி போலை அடிச்சு கொண்டு என்னென்றால் இதை சந்தையாக பாவிக்க இயலுமா இயலாதா?
இது மீட்டிங் இல்லை, அரசியல். இது சம்பந்தமாக
சந்தையா இதை நாங்கள் பாவிக்க இயலுமா இயலாதா?
இதுல ஒன்று சட்ட ரீதியான சிக்கல் ஒன்று இருக்குது. இது வந்து பதினெட்டு பேருக்கு கடை வழங்கப்பட்டிருக்குது.
இளங்குமரன் கொஞ்சம் அவசரப்படாங்க.
இந்த கடை வழங்கப்பட்டதை இடைநிறுத்தணும். ஏனென்றால் உண்மையாகவே ஒரு அரச கட்டடத்தை வழங்கி இருக்கிறாங்க, குறிப்பிட்ட காலத்துக்கு பாவிக்க இல்லாட்டா மீள பெறலாம். அந்த அடிப்படையில் அதுக்கான ஒரு நடைமுறையை கொண்டு வரணும். இதுக்கான ஒரு கூட்டம் ஒன்று கூடியிருக்கிறோம், உங்களுக்கும் தெரியும். இது அந்த சந்தை இடத்துல எல்லாரையும் கூப்பிட்டு இதுக்கான மாற்று ஏற்பாடு செய்யணும். அதுக்கு முதல்ல இந்த பதினெட்டு அக்ரிமெண்ட் வழங்கியிருக்கிறீங்களா? பதினெட்டு அவரோட கதைச்சிருக்கிறீங்களா?
அது எத்தனையாம் ஆண்டுலேருந்து எத்தனையாம் ஆண்டுக்கு வழங்கப்பட்டிருக்கு?
இல்லை,
இருபத்தி ஓராம் ஆண்டு வழங்கப்பட்டது. ஆனால் எதுவுமே அவை.
இயற்கையில் இயக்காட்டா மீள எடுக்கலாம்.
இயங்கையில் அதால் அவ டெண்டர் அவ தாங்கள் அக்ரி பண்ணாடி அது ஆட்டோமேட்டிக்காகவே கேன்சல் ஆகும்.
இல்லை, ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆகும். டேக்ஸ் கட்டி இருக்கிறோமா?
அவ உங்களுக்கு இது பே மந்த்லி உங்களுக்கு டெண்டர் இது பே பண்ணினமா?
இல்லை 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 பேமெண்ட் இல்லை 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 பேமெண்ட் எடுத்தாலும் இல்லை இல்லை பேமெண்ட் எடுத்தாலும் இல்லை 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 சொல்கிறேன் சொல்கிற கேளுங்க, நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேனே பேமெண்ட் எடுத்தாலும் அது வந்து மக்களுக்காக ஒரு சந்தையை கட்டினது.
பேமெண்ட் ஒரேடியாக எடுத்துட்டீங்க நீங்கள். இளங்குமரன் அவசரப்படாங்க. ஏன்
அப்போ ரெண்டு கோடி இருபது கோடி செலவழித்து எத்தனை ரெண்டு சந்தையை கட்டி போட்டு அவையில் அப்போ இதில் இருக்கிற சந்தையெல்லாம் ஸ்டோர் ஆக்கலாமே, டவுனில் இருக்கிறத ஸ்டோர் ஆக்கி போட்டு பூட்டி வச்சிருந்தா விடுவீங்களா நீங்கள் பெரிய சேவால? அப்போ இதை வந்து மாற்றேற்பாடு செய்யணும், அதை மீள அவங்கள்ட்ட எடுக்கணும். ஏனெண்டா இது இயங்கு நிலைக்கு வராதபடியா. அப்போ இயங்கு நிலைக்கு வந்து இயங்கு இயங்குவோம் மட்டும் தெரிஞ்சபடி தான் எடுத்தவின. அதில் மக்கள்கிட்ட பயணப்படணும். ஒரு சந்தை கட்டுறது என்ன தனிநபருக்கு இல்லை, அதில் வந்து அந்த பிரதேசத்தில் மக்கள் பயன்பெறணும்.
இல்லை நான் இளங்குமரன்,
ஒரு விவசாயி கொண்டு வந்து சந்தையில் விற்கலாண்ட
கௌரவ இளங்குமரன் கொஞ்சம் இருங்க.
அப்போ இயங்காத காரணம் என்ன?
நான் என்ன கௌரவ இளங்குமரன் ஒரு நிமிஷம் தாங்க போருங்க, அவசரப்படாங்க.
இல்லை இல்லை இது ரெண்டு முடிவெடுப்போம் இந்த மீட்டிங்கில். இது சம்பந்தமாக அங்கே முடிவெடுத்து என்னடா சந்தையோட ஒப்பந்தக்காரரையும் கூப்பிடுவோம். சரியோ, அவைய டைம் ஒரு முடிவெடுத்து இதுக்கான நேரத்தை போடுவோம்.
இல்லை ஒரு நிமிஷம் என்னென்றால் டிஎஸ் இதுக்கு நீங்கள் தானே செயலாளர்.
ஜிஏயோட அன்றைக்கு டிசிசி மீட்டிங்கில் நான் இது கதைச்சேன். நான் அவர் கதை கேட்க சூமில் கதைச்ச மீட்டிங்கில் அவர் ஒத்து ஒத்துக்கொண்டிருக்கிறார். இதை கடையை கேன்சல் பண்ணுறதுக்குரிய நடவடிக்கை எடுக்கலாமான்றதை பார்க்கறத பற்றி. இப்போ கௌரவ இளங்குமரன்ட்ட நாங்கள் கேட்குற என்னென்னா, நீங்கள் அரசாங்கம் தானே, அப்போ உங்களால் எங்களுக்கு ஒரு இருநூறு மில்லியன் இதில் தந்த ஒரு தொழிற்சாலையை கட்ட இயலுமா இயலாதா?
அதை அந்த முடிவை அந்த இடத்துல முடிவெடுப்போம். நாங்கள் இங்கே முடிவெடுத்துட்டு சட்ட சிக்கல் ஒன்று இருக்குது. ஒரு பிரச்சனையில கொடுத்ததுக்கு சட்ட சிக்கல்.
இதில் ஒரு சட்ட சிக்கலும் இல்லை.
அவனும் இல்லை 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 நான் முடிவெடுத்தா அடுத்த நிமிஷம் அவன் நீதிமன்றத்தை நான் எடுத்தவன். அப்ப அந்த முடிவு வந்து எல்லாருமா சேர்ந்து அந்த சந்தை இடையில முடிவெடுக்கிறன்னு தீர்மானிச்சிருக்கிறோம். அந்த நேரம் அந்த இடத்துல நேரத்தை போடுவோம். எட்டாம் மாசம் அஞ்சாம் மாசம் ஆறாம் தேதி அது அந்த தான்.
ஓ என்ன கௌரவ இளங்குமரன் என்னடா, பொதுமக்களுக்கு எல்லாத்தையும் ப்ரொபோசலை கொண்டு வாங்கோ, முடிவெடுக்க போகிறோம் அடுத்த மீட்டிங்கில் சொல்லாமல் சில விடயங்களை தெளிவாக சொல்லுங்க.
இல்லை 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 இதில் வந்து இல்லை இல்லை இதில் வந்து சட்ட ரீதி சட்ட ரீதியாக இதை பரிசோதிக்க வேண்டிய தேவை இருக்குது.
உங்களால் ஏழுமா
மக்களுக்கும் தெரியும் சரியா?
இல்லை? அடுத்த முறை நாங்கள் அந்த
அதில் ஒன்று நான் சொல்கிறேனே கேளுங்க கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களே, நான் ஒன்று சொல்கிறேன். இதில் வந்து அவங்களுக்கு பதினெட்டு பேருக்கு வழங்கி இருக்குது. வழங்கினதை கேன்சல் பண்ணணும். இன்றைக்கு நாங்கள் இதில் முடிவெடுத்துட்டு போனால் அவன் அடுத்த நேரம் சட்ட சிக்கலுக்கு போவான். சட்ட இதுக்கு ஆலோசனைக்கு இன்றைக்கு பார் பர்மிட்டில் எடுத்துருப்பீங்கள் தானே, நாங்கள் கேன்சல் பண்ண. அப்போ இந்த இதை வந்து சட்ட ரீதியாக அவையிலையும் கூப்பிட்டு கடைக்காரரையும் கூப்பிட்டு நாங்கள் ஒரு தவணை கொடுக்கலாம், நீங்கள் இயக்குறீங்க இல்லையா அந்த இடத்துல, அல்லது மீள ஒரு ப்ராஜெக்டை கொடுப்போம். சொன்ன மாதிரி தோல் பதப்படுத்தும் நிலையமோ அல்லது கருவாடு பதப்படுத்தும் நிலையமோ அல்லது அவங்களுக்கு மாற்றேற்பாடாக செய்கிறதுக்கான ஒரு தொழில்துறையை ஏற்படுத்துகிற பெற்று கடை பெற்றுக்கொண்டவங்களுக்கு ஒரு மாற்றேற்பாடாக செய்கிறதுக்கான வழியை செய்து கொடுப்போம் அந்த கமிட்டியில். அடுத்த கட்டம்னா வருவோம்.
பொறுங்க இளங்குமரன், நான் என்ன கேட்குறேன் என்றால், எங்களுடைய மக்களுடைய கோரிக்கை, நீங்கள் சாவகச்சேரியை பிறந்த இடமாக கொண்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், உங்களுக்கு இதை ஒரு தொழிற்சாலையாக கட்டித்தர இயலுமா இயலாதா? அதுக்குரிய நான் கேட்டால் வாழைப்பழத்தை கேட்டால் மாம்பழத்தை பற்றி சொல்லி கொண்டிருக்காங்க.
நீங்கள் வாழைப்பழத்தையும் உரிச்சு எனக்கு தீத்தையும் விட்டுருவீங்க.
ஏனடா குரங்களை தான் வளமையாக வாழைப்பழம் தீத்துறது, சரிதானே?
அதுதான் இங்கே அது தீர்த்துங்க தீர்த்துங்க. இதில் இரண்டாவதும் கதைக்க வரையில்லை.
அதால் நான் நான் எல்லா குரங்களோடையும் எல்லா குரங்களோடையும் நான் சேட்டையிட மாட்டேன்.
இதில் ஒன்று நான் சொல்கிறேனே, இதில் கைதட்டுறதுக்கு வரையில. இது வந்து தேர்தல் மேடை இல்லை.
தயவு செய்து
இதில் வேலை திட்டங்களுக்கான முன்மொழிவுகளை செய்கிறதான். இந்த ப்ராஜெக்ட் வந்து எங்களால் உருவாக்கப்பட்டது இல்லை. இதில் நான் எடுக்கிறதில்ல, மக்கள்கிட்டயே முடிவாக கேட்போம்.
தயவு செய்து எங்களுக்கு ஒரு ப
இதை என்ன செய்வோம்?
மக் ஐயா, நாங்கள் சேர்க்கறதுக்கு ஒரு பயில சொல்லுங்க.
இல்லை என்னண்டு என்ன சொல்லுங்க. உண்மையாக அதில் ஓ நேரம்
ஓ, இதை நீங்கள் அங்கே பார்த்து கேட்டவுடனே எனக்கு விளங்கினது. உங்கள் ஆக்கள் தான் அங்கே இருக்கணும். என்னண்டா இல்லை, நான் சொல்றத கேளுங்க
இல்லை இல்லை எங்களுடைய ஆக்களில் நாங்கள் அப்படி கூட்டிகிட்டு வரே இல்லை யூடியூப்கார்.
அதாவது இந்த
இளங்குமரன், உங்களால் ஒரு சபையை வழி நடத்தலாண்டா சொல்லுங்க, நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோம்.
ஏன்னாடா சாவச்சேரி பிறப்பிடம் இல்லை, சாவச்சேரி பிறந்தபடியாக சொந்தக்காரராக இருக்கலாம்.
இந்த நிலையத்தை ஆரம்பிக்கப்பட்டது மொத்த கொள்வனவு நிலையமாகவும் மொத்த விற்பனை நிலையமாகவும் தான் செயற்படுத்த ஆரம்பிக்கப்பட்டது.
இளங்குமரன் என்னண்டால்
ஆனால் இப்போ ரெண்டு ரெண்டில் ஒன்றும் இல்லாமல் செயற்படுத்த முடியாத நிலையில் இருக்குது.
இல்லை
இதுக்கு ஒரு கமிட்டி அமைப்போம், அதில் கூடுவோம், அந்த பதினெட்டு பேரையும் கூப்பிடுவோம். டிஎஸ் கூட கூப்பிட்டு அஞ்சாம் மாதம் தேர்தல் முடிய விட்டு ஒரு மீட்டிங் கொண்டு அரேஞ்ச் பண்ணுவோம்.
சரி, அதை கேன்சல் பண்ணுற மாதிரி வச்சுக்கொள்வோமே. நான் கேட்குறேன் செய்கிறதுக்கு இது ஒரு தொழிற்சாலை உங்களால் ஏழுமா ஏலாதா? ஏழாட்டு சொல்லுங்க ஐயா, பாராளுமன்றத்தில் நாங்கள் ஆதரிக்கிறோம்.
இல்லை இல்லை நீங்கள் கதைங்க சரியா. இது வந்து இந்த இடம் வந்து சாவச்சேரியில் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக இலங்கை ஃபுல்லாகவே வேஸ்ட்டாக தான் கிடக்குது.
ஐயோ, மட்டுவில்ல மட்டுவில் பொருளாதார மத்திய நிலையத்தை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கிறேன், நான் எல்லா இடம் பண்ணுறீங்க நீங்கள் இதுக்கு காய்
சரி, இல்லை இல்லை ஒட்டுமொத்தமாக இருக்குது. இதுக்கான முடிவு வந்து அதில் பதினெட்டு பேரையும் வச்சு, இதில் பதினெட்டு பேரும் இருக்கிறீங்களா? கடைக்காரரை கூப்பிடுறீங்களா? ஆ, அப்போ அவன் காசு கட்டி இருக்கிறவனை இல்லாமல் நாங்கள் தான் தோன்றித்தனமாக சர்வாதிகார போக்குக்கு செயற்பட இயலாது.
இல்லை இல்லை
அந்த பதினெட்டு பேரையும் கூப்பிட்டு இதில் இரண்டாவதும் கதைக்க வரையே இல்லை, மக்களும் பார்த்து கொண்டிருக்காங்க. அந்த இடத்துல கூடி முடிவெடுக்க வேண்டிய தேவை இருக்குது. வேகமாக அதை நகர்த்த வேண்டிய தேவையும் இருக்கிறது. இது சதாகாலமாக ரெண்டு தரம் ஓப்பன் இல்லை, மூன்றாவது தரம் நாங்கள் வந்து ஓப்பன் பண்ண போகிறது இல்லை, தொப்பியும் அளவு போட போகிறது இல்லை, எங்கட பேரும் பதிக்க போகிறது இல்லை. ஆ, உடைச்சி போட்டு பேர் பதிச்ச வரலாறும் இருக்குது.
அம்மா த தயவு செய்து அடுத்த ஸ்லைடுக்கு மாற்றுங்க, புண்ணியம் கிடைக்கும்.
திருப்பி அதே இடத்துல நான் பார்த்துருக்கேன். நான் இந்த சந்தைக்கு நேர கள விஜயம் செய்து உங்களுக்கு முதல்ல கள விஜயம் செய்து பார்த்துருக்கிறேன்.
உங்களை நான் போய்க்கலாம் காசு தரேன், அடுத்த ஸ்லைடுக்கு மாற்றுங்க தயவு செய்து.
அந்த ரீதியெல்லாம் சொல்கிறேன்.
என்ன சில பேர்களுக்கு ஒன்று சொல்லி விளங்கப்படுத்தலாம், அந்த அந்த அறிவும் இல்லை.
இதுக்கான
தயவு செய்து அடுத்தது என்னடா நான் கேட்கறது எங்களுடைய மக்களுக்கு, ஓ எங்களை மக்களுக்கு ஏதாவது தொழில் வாய்ப்பை வழங்குற வேலையை செய்யலுமான்னு தான் கேட்குறேன் உங்களால்.
சரி படிச்சாக்கள் கூட இருக்கணும்.
அதை கேன்சல் பண்ணுறதா ஐயா, ஏஏ கேட்டால் ஏஏ பற்றி கதைங்க, பிஏ பற்றி கதைக்காங்க. கேன்சல் பண்ணுறேன்ட்டு டிஎஸோட ஜிஏவோட சேர்ந்து நாங்கள் போன முறை டிசிசி மீட்டிங்கில் முடிவெடுத்துட்டேன்.
எனக்கு ஏபிசிடி தெரியா?
உங்களுக்கு ஒன்று விஷயத்தை
முடிவெடுத்தது என்ன முடிவெடுத்த நீங்கள்? ஃபேக்டரி போடுறதுக்கு முடிவெடுத்தீங்களா?
நான் ஐயா நான் இந்த தொண்ணூற்றி மில்லியன் மூணு மில்லியனை தார போய் மினிட்ஸ் எடுத்து வாசி மாய்சே. உமாக்கு ஒன்றும் விளங்காட்டி நாங்கள் ஒன்றும் செய்யலாது.
ஒன்று இருக்குது, அந்த பட்ஜெட் நிதி வந்து டிசிசியால் ஒதுக்கப்பட்டது.
போய் மினிட்ஸ் எடுத்து வாசி
அதில் சிநேரம் அரச ஷெடியூலில் ஒரு வேலை திட்டம் இருக்குது. அந்த நிதி ஒதுக்கும்படி தான் நாங்கள் நிதிகளை ஒதுக்கலாம். இன்றைக்கு ஆஸ்பத்திரிக்கு ஒதுக்கின நிதி வந்து அதில் சட்ட சிக்கல்கள் இருக்குது. சில நிதிகளை கொடுக்க இயலாது. உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில் உங்களோட பார்லமெண்டத்தால் ஒதுக்கப்படுற நிதியில் நீங்கள் எங்கேயும் ஒதுக்கலாம். இது வந்து டிசிசி கூட வந்தது அந்த வேலை திட்டத்துக்கு. நாங்களும் சில வேலை திட்டத்தை கொடுக்க டிஎஸ்சிக்கு தெரியும், சில வேலை திட்டம் கேன்சல் பண்ணப்பட்டது தானே. அப்போ அந்த வேலை திட்டங்களை மாற்றி கொடுத்துனாங்க. என்னத்துக்காக? அந்த காசு எங்கடை இல்லை, எந்த பணம் இல்லை, மக்கள்கிட்ட பணம், எனக்கு தந்தது இல்லை, மக்கள்கிட்ட வரி பணம். அதால் நாங்கள் மாற்றி கொடுத்துனாங்க. அந்த அரசு ஷெடியூலின் படி, அந்த அரசு சர்க்குலரின் படி தான் நாங்களும் இயங்கணும். தாண்டோண்டித்தனமாக எங்களுக்கு அதிகாரம் இருக்குன்று அந்த காசை கொண்டே தான் இல்லாது.
அம்மா. அடுத்த ஸ்லைடை வாசிங்கோ, எனக்கு இதுக்கு மேலே விளங்கப்படுத்த இல்லாது. அடுத்த ஸ்லைடை வாசி.
ஓ
மே ஆறு அன்று சொன்ன அதுதான் தீர்மானம்.
ஆ தீர்மானிப்பேன். பதினெட்டு பேரையும் கூப்பிடுங்க கடை.
அடுத்து விவசாயம் சார்ந்தது. விவசாய பயிர்களின்.